பொதுக்காலத்தினுடைய 18வது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகிய இன்றைக்கு நமக்கு இணைச்சட்ட நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்க இருக்கின்றோம்.
உங்கள் மூதாதையருக்கு அவர் அன்பு காட்டியதால் அவர்களுடைய வழிமரபினரை தேர்ந்து கொண்டார். இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 32 முதல் 40 முடிய. மோசே மக்களை நோக்கி கூறியது: உங்களுக்கு முற்பட்ட பண்டைய காலத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கடவுள் உலகில் மனிதனை படைத்த நாள் முதல் வானத்தின் ஒரு முனை முதல் மறுமுனை வரைக்கும் எங்காவது இத்தகைய மாபெரும் செயல் நடந்ததுண்டா? அல்லது இதுபோல் கேள்விப்பட்டதுண்டா? நெருப்பின் நடுவிலிருந்து பேசிய கடவுளின் குரலொலியை கேட்டும் நீங்கள் உயிர் வாழ்ந்தது போல் வேறு எந்த ஆண்டவர் எகிப்தில் உங்கள் கண் முன்னே உங்களுக்கு செய்த அனைத்தையும் போல சோதனைகள், அடையாளங்கள், அருஞ்செயல்கள், போர், வலிய கரம், ஓங்கிய புயம் மற்றும் அச்சுறுத்தும் நிகழ்ச்சிகள் மூலம் ஓர் இனத்தை வேறொரு நாட்டினின்று தமக்கென உரிமையாக்கி கொள்ள முன்வரும் கடவுள் உண்டா? ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவரும் இலர் என நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக இவை உங்கள் கண்முன் நிறைவேற்றப்பட்டன. நீங்கள் கற்றுக்கொள்ளும்படி வானினின்று வந்த அவர்தம் குரலை நீங்கள் கேட்குமாறு செய்தார். தமது பெரும் நெருப்பை மண்ணுலகில் நீங்கள் காணச் செய்தார். அந்நெருப்பினின்று வந்த அவரது வாக்கை நீங்கள் கேட்டீர்கள். உங்கள் மூதாதையருக்கு அவர் அன்பு காட்டியதால் அவர்களுக்கு பின் அவர்களுடைய வழிமரபினரை தேர்ந்து கொண்டார். எனவே அவரே முன்னின்று தமது பேராற்றலுடன் உங்களை எகிப்திலிருந்து கூட்டி வந்தார். உங்களை விட ஆற்றலும் வலிமையும் மிகுந்த வேற்றினத்தாரை உங்கள் முன்னின்று துரத்தவும் உங்களை அவர்களது நாட்டினுக்குள் இட்டுச் சென்று இன்றும் உள்ளது போல் அதை உங்களது உரிமை சொத்தாக தரவே கூட்டி வந்தார். மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவரும் இலர் என இன்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள். நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லாம் நலமாகும். மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு எக்காலத்திற்கும் கொடுக்கும் மண்ணில் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 77. ஆண்டவரே, உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன்.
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 ஆண்டவரே, உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன். முற்காலத்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களை நினைத்து பார்ப்பேன். உம் செயல்கள் அனைத்தையும் பற்றி தியானிப்பேன். உம் வலிமை மிகு செயல்களை பற்றி சிந்திப்பேன்.
ஆண்டவரே, உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 16ஆம் பிரிவு வாக்குகள் 24-இலிருந்து 28 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்துக் கொள்கிற எவரும் வாழ்வடைவர். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தன்னுடைய வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மானிட மகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வானதூதர்களோடு வரப்போகின்றார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இங்கே இருப்பவருள் சிலர் மானிட மகனது ஆட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அற்புதமான ஒரு வாக்கு. ஒரு சாதாரண போர் வீரனை மிக அற்புதமான ஒரு மாமனிதனாய் புனிதராய் உயர்த்தியது. அந்த இறை வாக்கைத்தான் இன்றைக்கு நாமும் வாசிக்க கேட்டு பயன் பெற்றிருக்கின்றோம். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று கேட்டு பார்க்க அழைக்கின்றார். உலகம் முழுவதையும் இன்றைக்கு ஆதாயமாக்கிக் கொள்வதற்காய் உலகத்தினுடைய அறிவு, ஞானம், பதவி, பணம், பட்டங்கள் இவற்றையெல்லாம் தமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு மனிதர் தன்னுடைய உடலை, உடல் நலனை குறித்து சிறிதும் அக்கறை கொள்ளாமல் அந்த உடலையும் உள்ளத்தையும் கெடுத்து கொள்ளவே விரும்புகின்றார்கள். அற்ப நாட்களே, சொற்ப நாட்களே மகிழ்வை தரக்கூடிய பணமோ பதவியோ பட்டங்களோ அல்லது இந்த உலகத்தினுடைய எந்த காரியங்களோ மனிதனுக்கு நிரந்தரமாய் இருக்கப் போவது இல்லை என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட வாழ்வு சூழலிலே தன்னை அழித்து, தன் உடல் நலனை கெடுத்து, தன்னுடைய உள்ளத்தினுடைய மகிழ்வை அவன் முற்றிலுமாய் பணயம் வைத்து இன்றைக்கு இந்த பணம், பதவி, பட்டங்களையெல்லாம் தேடிக்கொள்ள அலைகின்றான். என்ன சாதிக்கப் போகின்றான்? எதை நோக்கி அவன் பயணப்படுகின்றான்? எந்த லட்சியமும் எந்த குறிக்கோளும் இல்லாமல் நிலையான இன்பம் என்ன, நிலையான வாழ்வு என்ன என்பதனை அறியாத மாந்தனாய் இவன் தன்னுடைய வாழ்வையே வீணாக்குகின்றான். உடல் அழிந்து போகும், ஆனால் உடலிலே இருக்கின்ற ஆன்மா அழிவதில்லை. அந்த ஆன்மா என்றென்றும் வாழும் என்பதுதான் உண்மை. இறந்தும் அது வாழும் என்பதுவே உண்மை. உடலை அழிக்காமல் நாம் வாழ வேண்டும், உடலை கெடுத்து கொள்ளாமல் உடல் நலனை பணயம் வைத்து வாழ வேண்டாம் என்று சொல்லுகின்ற பொழுது அதனிலும் மேலானது ஆன்மா என்பதனை மனிதன் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த ஆன்மாவை அழித்து கொள்ளாமல் அந்த ஆன்ம உணவை தேடி அந்த ஆன்மாவை மிக அற்புதமாய் கறை குறை திரை எதுவும் இல்லாமல் பாதுகாத்து வாழ்ந்தால் மாத்திரமே மனிதன் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே இந்த சிந்தனையோடு உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் ஆண்டவர் வருகின்ற அந்த நாளிலே எந்த கரை திரை குறை எதுவும் இல்லாமல் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதனைத்தான் பவுலடிகளார் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமடலிலே 5ஆம் அத்தியாயத்திலே 23வது வாக்கிலே கொடுத்திருக்கின்றார். இதனை உள்ளத்திலே பதிய வைத்தவர்களாக உலகத்தை ஆதாயமாக்கிக் கொள்வதனால் எந்த பயனும் இல்லை என்பதனை உணர்ந்து ஆன்மாவை காத்துக் கொள்வதிலே ஆன்ம நலன்களிலே அக்கறை கொண்டவர்களாக வாழ்வதோடு நம்முடைய ஆன்மா மட்டுமல்ல, பிறரது ஆன்மாவும் ஆண்டவரை துதிக்க ஆண்டவர் பக்கமாய் திரும்ப வேண்டும் என்கின்ற அந்த மேலான எண்ணங்களோடு வாழ்விலே பயணப்பட்டு நிறை பலனை பெற முற்படுவோம். இணைந்திருங்கள் எம்மோடு, கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.